ஏ அம்மு, நீ ஏன் வெங்காயத்தை உரிச்சிட்டு இருக்க?
பாட்டியை உரிக்க முடியல, அதான் வெங்காயம் உரிக்குது. இட்லி மட்டுமா வேகுது? சாவித்திரின்னா வேகுற, நான் அரைக்கிறேன். தேங்காய்க்கு பதிலா அந்த ரேவதி மாப்பிள்ளை தலை மட்டும் கிடைச்சது ஜங்கு ஜங்குன்னு அரைப்பேன்.
வேண்டாம் லட்சுமி,
நானும் இந்த வீட்டு மருமக, உங்க வேலையில எனக்கும் பங்கு இல்லையா?
எதுக்கு உனக்கு சிரமம்?
நீ அடிமையான உன் மாமியா உன் தலையிலே மிளகா அரைச்சிருவா. ஓங்குன கையோட நின்னா தான் உன்னை கண்டா இந்த வீட்டுல பயம் இருக்கும்.
இந்த வீட்டுக்கு ஒரு அடிமை போதும் லட்சுமி.
அடிமைன்னு ஏன் சொல்லிக்கிறீங்க? ஒரு வீடு கம்பெனினா மருமக ஒர்க்கிங் பார்ட்னர், மாமியார் மேனேஜிங் பார்ட்னர்.
ஆ பாட்ட நாறு. இந்த சேதி எங்க பெரியக்கா காதுல விழுந்தது, சாம்பார்ல மிளகாய் கிள்ளி போட மாட்டா, நம்ம தலையத்தான் கிள்ளி போடுவா. ஆ சட்னி ரெடி. லட்சுமி, மாடு முரண்டு பண்ணுனா சூடு போடுற மாதிரி இந்த வீட்டுல மருமக முரண்டு பண்ணுனாலும் சூடு போடுவாங்க. வேணா உங்க அக்கா காலை பாரு. சாவித்திரி, அதுக்கு உன் காலை காட்டு, அப்பதான் அதுக்கு புத்தி வரும்.
அக்கா,
ஏழையா வந்த மருமகளுக்கு பணக்காரங்க வீட்டுல போடுற அடையாளமா இது?
இது அகங்காரம் இல்ல?
பல பெண்களை ஆண்டவன் ஏழையாவே படைக்கிறானே, அது அநியாயம் இல்ல? அதையும் கொடுத்து அதை வெட்டி சாப்பிடும் செலவையும் கொடுக்கிற வினோதமானவங்க தாமா பெண்ணை பெத்தவங்க. மருமகளா மனசுல ஆயிரம் கனவுகளோட சந்தோஷமா முதலிரவுக்காக இந்த வீட்டு படியேறினேன்.
ஏ சாவித்ரி, நில்லடி அங்க. சொன்ன நகைய ஒழுங்கா போடுறதுக்கு உங்க அப்பனுக்கு வக்கில்ல, சொகுசா மேல ஏறி போறியா?
நகைப்பாக்கிக்காக புருஷனை போய் பார்க்க கூடாதா?
பாத்துருவியா? என் உத்தரவு இல்லாம மேல போய் அவனை பாத்துருவியா?
இத தாலி கட்டினவர்ல சொல்லணும்.
ஓ, என்னையே எதிர்த்து பேசுறியா? இந்த வீட்டுல எனக்கு என்ன அதிகாரம் இருக்குங்கிறத நான் காமிக்கிறேன். வாடிங்க, எதிர்த்து பேசுறேன் என்ன? வாடிங்க, உன்னை என்ன பண்றேன் பாரு. உன்னை
அம்மா, அம்மா,
எதுக்கா பேசுறேன்? நகை போடு வக்கீல பேசுறாளாம், பேச மேல போவாளாம் மேல.
அம்மா வேண்டாமா, அம்மா வேண்டாமா, அம்மா வேண்டாமா, அம்மா வேண்டாமா,
ஏண்டி என்ன நினைச்சிட்ட என்ன? உன்னை என்ன பண்றேன் பாரு. போவியாடி இனிமே? பேசு. இரு, உன்னை என்ன பண்றேன் பாரு. போவியாடி, போவியாடி மேல இனிமே போவியாடி.
இது எனக்கு போட்ட சூடு இல்ல. ரோஷம் கெட்டு போய் காசை கொட்டி குடுக்கறாங்களே பெண்ணை பெத்தவங்க.
For our principal. Three cheers for our principal.
நில்லுங்க, ஏன் போறீங்க? வா கோபி. ஐசே வா கோபி. ஏன் கோபி, டிரைவர் உத்தியோகம் பாக்குறதுன்னா அவ்வளவு கௌரவ குறைச்சலான வேலையா?
இருந்தாலும் உங்க அந்தஸ்துக்கு.
No no no.
என்ன அந்தஸ்து? இன்ஜின் டிரைவர், பிளேன் பைலட், இந்த மாதிரி கார் ஓட்டுறதும் ஒரு கௌரவமான தொழில் தானேப்பா.
ம், வெல் செட். படிச்சுட்டு உத்தியோகம் தான் பார்க்கணும்னா இந்த நாட்டுல பாதி பேருக்கு வேலையே கிடைக்காது. சோ சும்மா உட்கார்ந்துகிட்டு சோம்பேறித்தனத்தை வளர்க்கறத விட இந்த மாதிரி ஒரு கௌரவமான தொழில் செய்யறதுல தப்பு இல்லப்பா. Am I correct? வா கோபி. வீட்டுல லட்சுமி எல்லாம் சௌக்கியமா?
நல்லா இருக்கு மாமா.
போயிட்டு வரேன்.
சாப்பிடுமா?
போதுமா.
ஐயோ, இந்த இட்லி கல்லுல பண்றாங்களா, மண்ணுல பண்றாங்களா, மாவுல பண்றாங்களா?
சாம்பார் பாருமா, ஓடுற தண்ணிய கொதிக்க வச்சுட்டு சாம்பாருன்னு ஊத்திருக்காங்க.
ஏண்டி பெரிய மனுஷி, எல்லாம் நீதான் பண்றியா?
நான் தான் பண்ணேன்.
ஓஹோ, சின்ன மருமகள் டியூட்டில சேர்ந்தாச்சா? இது என்ன மெட்ராஸ் மாடலா?
நீ எந்த மாடல்? எந்த மாடல் சாம்பார் பிடிக்கும்னு கேட்டேன்.
எதுலயுமே உப்பு காரம் எதுவுமே இல்லையடி.
உப்பு இதோ இருக்கு, அவங்க அவங்களுக்கு தேவையானதை எடுத்து போட்டுக்கலாம். முறப்பு நான் தான் குறைவா போட்டேன்.
ஏ
முறப்பும் கோவமும் குறையட்டுமே தான்.
யாருக்கு?
எல்லாருக்கும் தான்.
சரி சரி, தின்னு தொலைப்பம்மா.
எதடி சாப்பிடுறது? எதுவுமே நல்லா இல்லையே.
அக்கா வாங்க, நீங்களும் உட்கார்ந்து சாப்பிடுங்க.
என்னது, எங்களுக்கு சமமா உட்கார்ந்து சாப்பிடுறதா?
உங்களுக்கு வியாதி ஒண்ணு இல்லையே?
என்ன சொன்ன?
இருந்து அவங்கள தள்ளி உட்கார சொல்றேன்.
எங்க அவ உட்கார்ந்துட்டு பாக்கலாம், சந்திச்சு போயிடும், ஜாக்கிரதை.
உட்காருங்க அக்கா.
வேண்டாம் லட்சுமி.
நான் சொல்றேன் உட்காருங்க.
ஏடி, இந்த மரியாதை கட்ட உட்கார சொன்னா நீ உட்கார்ந்துருவியா? உன்ன
நீங்க உட்காருங்க, சாப்பிடுங்க.
ம்.
என்னடா அரசிரிப்பு ஆனந்தம், பொண்டாட்டி லெட்டர்லயே லவ்வா?
ஆமாடா, ஒரு கிசு கிசு.
அடல்ட்ஸ் ஒன்லியா?
அடல்ட்ஸ் மட்டும் இல்லடா, அதை விட ப்ளூ பிலிம் லெட்டர்.
கதை
எது கதையா? இந்த பாரு, லைட்ஸ் ஆஃப் வார்த்தையெல்லாம் விட்டுட்டு லைட்ஸ் ஆன் வார்த்தையா படிக்கிறேன், கேட்டுக்கமா.
ஏதா படி படி.
முதலிரவு தடைப்பட்ட நாளிலிருந்து என் மனம் படக் படக், இதழோடு இதழ் சேர்த்து ஒரு இச்சி இச்சி.
எப்படிடா?
சி ஏச்சி.
டேய், என்ன படிக்கிறேன் கேளுடா.
உடலோடு உடல் சேர்ந்து ஒரு கிளுகிழு நடப்பதற்குள்
ஐயோ, எப்படி?
டேய் கொண்டாடா கொண்டாடா.
ஏண்டா போடா.
லட்சுமி இப்படி எழுதிருக்கவே மாட்டா. நான் பர்ஃபெக்டா சொல்றேன். ஒரு பொண்ணு கல்யாணத்துக்கு முன்னாலதான் கிசு கிசு எழுதுவா. கல்யாணம் ஆயிட்டா கசமுசாதான். தானா?
சரிதான், என் அவஸ்தைக்கு அவளோட ராவுகள் ஒரு ரீல் ஓட்டி பார்த்தேன். லெட்டர் பிளைன் தான். டெல்லி, என் முதல் மாச சம்பளம் லட்சுமிக்கு அனுப்பிச்சு வை.
வேணாண்டா, நீ முதல் முதல்ல சம்பளம் வாங்கியிருக்கிற, உன் கையாலே அனுப்பி வை.
அத்த,
என்ன மாப்பிள, யாருக்கு லெட்டர்?
கோபி லட்சுமி கையன குழு குழு லெட்டர்.
இங்க பிரிச்சு படிங்க.
அடுத்தவங்களுக்கு வந்த லெட்டர் பிரிக்கிறது தப்பு இல்லையா?
சும்மா படிங்க மாப்பிள, பெரிய லெட்டரு.
உங்களுக்காக பிரிக்கிறேன்.
ஆ சீக்கிரமா படிங்க.
அன்புள்ள லட்சுமிக்கு. உம் அன்பெல்லாம் லட்சுமிக்கு, உங்களுக்கு ஒண்ணும் கிடையாது. முதல் வரியிலே அடி.
அப்புறம்
புலியும் நரியும் பாம்பும் உள்ள காட்டிலே உன்னை விட்டு விட்டு வந்திருக்கிறேன்.
புலி யாரு?
உருமறவங்க தான் புலி.
நானா?
ஆஹ் நான் சொல்லல, கோபி எழுதிருக்காங்க.
மேல படிங்க.
ஐயோ, படிக்கவே மனசுக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு. நீயே படிமா.
உம் சனி மாப்பிள்ளையிடம் ஜாகிரதையாக இரு, அவன் ஒரு நரி. உங்களத்தா
அடுத்த லைன படி.
ரேவதியிடம் எச்சரிக்கையாக பழகு, சின்னம்மா மகுடி ஊதா இந்த பாம்பு சீரும் ஆடும். என்னத்தா?
அடப்பாவி, ஆயாரமா கொட்டி படிக்க வச்சேனே, கடைசியில பாம்பு புலி நரின்னுட்டானே.
பேயி நாயி அடுத்த லெட்டர்ல எழுதுவான்.
அதுவும் எழுதியிருக்கா? ஏய், அவளுக்கு என்ன எழுதிருக்கு படி. நீ ஒருத்தரி வேடிக்கை பார்த்துட்டு. முதல் மாத சம்பளம் ஐநூறு ரூபாய் அனுப்பி இருக்கிறேன், பெற்றுக் கொள்ளவும். ஐயோ, ஐநூறு ரூபாய் வரவே இல்லையே.
வரும், மணி ஆர்டர் வரும்.
லட்சுமி அம்மா, மணி ஆர்டர்.
என்ன கோபிக்கிட்டேன்டா?
இந்தாங்க, நானே நீங்க வச்சுட்டு நூறு ரூபாய் என்கிட்ட கொடுங்க.
எதுக்கு?
ஆ, என் செலவுக்கு.
நல்லா இருக்கேன், உனக்கு என்ன செலவு? இந்தா, அப்புறம் என்கிட்ட கணக்கு சொல்லணும்.
நானூறு ரூபா போதுமா?
எதுக்கு?
அவ சாப்பாட்டு செலவுக்கு அவ்வளவுதான் ஆகுதா?
நீங்க சாப்பிடுறீங்களே, அந்த செலவை யார் கொடுக்கறது?
அவர் இந்த வீட்டு மாப்பிள்ளை, அவருக்கு இந்த ஊர்ல இருக்கிற மதிப்புக்கு எலெக்ஷன்ல நிக்கலாம், கண்டிப்பா ஜெயிப்பாரு. அதெல்லாம் விட்டுட்டு எங்க குடும்பத்துக்காக பொண்டாட்டி கூட தங்காம ராவு பகல பாடுபடுறாரு. இவரை போய்
ரேவதி விடுமா, அந்த தியாகத்தெல்லாம் நாமே சொல்லி காட்டக்கூடாது. நான் என்ன அத்தைக்கு மாப்பிள்ளையா? மறு பிள்ளை, மருமகன் கடமையை செய்யறேன். கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை?
தெரியாது. கற்பூரம் இங்க, காகிதம் அங்க.
மாப்பிள கழுதை.
அத்தை நீங்களுமா?
இந்த கற்பூரம் இது எல்லாத்தையும் மறந்துருங்க. அவ ஏதோ தெரியாம சொல்லிட்டா.
விடுங்க அத்தை, ஊருக்காக உழைக்கிறவனுக்கும் நல்ல பேர் கிடையாது, என்ன போல வீட்டுக்காக உழைக்கிறவனுக்கும் நல்ல பேர் கிடையாது. என்ன எனக்குன்னு சொந்தமான ஒரு வருமானம் இருந்தா இப்படிப்பட்ட அவமானத்தை தாங்கிட்டு இருக்க வேணுமா?
இந்த ஆட்டின் ராணி, அந்த ராணி எடுத்துட்டியா?
இன்னும் கல்யாணம் ஆகலையில.
என்னையா சீட்டாட்டமா? எங்க வாத்தியத்தை காணோம்?
டக்கர் தானே.
யோ கிண்டலா?
ஆமையா, இப்பெல்லாம் நோட் அடிச்சாதான் இங்க சீட்டு. முன்னையெல்லாம் டக்கர்னு கூப்பிடுவேன், புறா பறந்து வரும்.
இப்ப ரெக்கையை மூடிட்டு தூங்கிடுச்சே.
யோ தூங்க விட்டுருவேனா? என்ன என்ன நினைச்ச? நான் பேங்க்குப்பா, சாதாரண பேங்க் இல்ல, நேஷனலைஸ்டு பேங்க்.
ஆமா, பெரிய பேங்க் பிளாங்க் தான்.
டக்கர் பத்தியா, இது தெய்வீக காதல். டக்கர், சிகப்பு ரோஜா அதுக்குள்ள பூத்துடுச்சா? டக்கர்
ஒட்டக்கூடாது, ஒரு அடி தள்ளி நிக்கணும்.
ஏன் மூணு நாள் லீவா?
உங்களை பொறுத்தவரையிலும் முழு லீவு.
ஐயோ டக்கர், அப்புறம் நான் என்ன செய்வேன்? நான் சொல்றதை கேளு டக்கர்.
என்ன சொல்ல போறீங்க? என் வீட்டு மருமகளாக்குறேன், சாவியை பிடுங்கி ஒரே ஓட்டமா லட்சக்கணக்கான பணத்தோட சிங்கப்பூர் பறக்கலாம்னு சொல்ல போறீங்க.
கோபி ஓவர் டேக் பண்ணிட்டானே, லட்சுமின்னு ஒரு பொண்ணை சைடு வாங்கி லைன்ல கொண்டு வந்து நிறுத்திட்டான். அது என் தப்பா? நான் சொல்றதை கேளு.
என்ன கனவுலையா?
ஒரு பிளான்? கால் ஏக்கர் நிலத்துல காதகாமி.
சரி, அதுக்கு கிரவுண்ட் வேணுமே.
உங்க கிரவுண்ட் இருக்கே, அதை வச்சு விளையாடிடுவோம்.
முடியுமா?
ஹோட்டல் ஸ்வீட்டை வச்சே காரியத்தை நடத்தி காமிக்கிறேன்.
நிஜமாவா?
நான் என்ன பொய்யா சொல்ல போறேன்?
இது என்னைக்கு போட்ட பொங்கல்? ஏன் பழைய சோறு வாசம் அடிக்குது?
இங்க அரசியல் பேசக்கூடாது.
ஏயா, நான் பொங்கலை பத்தி கேட்டா நீ அரசியலுங்கிற?
பின்ன பொங்கல் பழசும்பிங்க, கல்லும்பிங்க, கலப்படம்பிங்க, இதையெல்லாம் அரசாங்கம் கவனிக்க கூடாதாம்பிங்க, ஊழல்ம்பிங்க, லஞ்சம்பிங்க, கமிஷம்பிங்க, அரிசியில ஆரம்பிச்சு அரசியல்ல வந்து முடிப்பீங்க.
ஐயோ, நான் ஒண்ணுமே பேசலையே. இத நீ கொஞ்சம் தின்னு பாரு.
நானா நான் பெற்றிருக்கேன் பத்து, அதுக்கு எவன் பதில் சொல்லுவான்?
அப்ப நாங்க மட்டும் எப்படி திங்கிறது?
இஷ்டம் இருந்தா இங்க முதலாளியில இருந்து வேலை செய்யற தொழிலாளி அத்தனை பேரும் அடுத்த ஹோட்டல்ல தான் சாப்பிடுறோம்.
நாங்க அடுத்த ஹோட்டல்லே சாப்பிட்டுக்கிறோம். இதை எடுத்துட்டு போய் காப்பி கொண்டா.
காப்பி.
வாங்க சனி சார்.
சனியா?
நம்ம ஹோட்டலுக்குள்ள நுழைய மாட்டீங்களே.
உங்க ஹோட்டலை பத்தி தான் எனக்கு நல்லா தெரியுமே, புரிஞ்சுக்கிட்டீங்க. வாசல்ல போர்டுல சக்கரை பொங்கல்னு பார்த்தேன்.
எவ்வளவு வேணும்?
ஆறு பிளேட். அம்சமா வாழை இலையில டால்டாவை தடவி கோயில் பிரசாதம் மாதிரி ஒரு செட்டப் பண்ண வேணாங்க, ஏற்கனவே பண்ணதை கொடுங்க போறோம்.
பண்ணிடுவோம்.